பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே நிறைய செய்திகளை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமான ஒன்று கடன். இந்த கடனோடு ஒருவர் கடனை வாங்கிவிட்டு அந்த கடனை திருப்பிச் செலுத்தாமல் ஏமாற்றக்கூடியவராக இருந்தால் அவருக்கு என்னென்ன தண்டனைகள், அல்லாஹ் ஒரு விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ளுவான், என்ன செய்வான் என்பதை இந்த ஹதீஸில் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் 2387வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்னஹத அம்வால் அன்னாசி, யாராவது ஒருவர் ஜனங்களிடமிருந்து அவர்களுடைய பொருளாதாரத்தை எடுக்க வேண்டும், வாங்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதாவது கடனை சொல்றாங்க. யாராவது ஒருவர் வந்து ஒருவர்கிட்ட கடன் வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா யுரீது அதாஹா அத்தல்லாஹு அன்ஹு, ஆனா வாங்கக்கூடிய மனிதர் எப்படிப்பட்டவர் என்றால் ஒரு நல்ல மனிதராக இருக்கிறார். கடன் வாங்கிவிட்டால் குறிப்பிட்ட அந்த தேதியிலே அந்த நாட்களிலே எதை அவர் தவணையாக சொல்கிறாரோ அந்த தவணையிலே நிறைவேற்றக்கூடியவராக அவர் இருந்தார். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த கடனை நிறைவேற்றுவதற்குண்டான உதவிகளை அந்த மனிதருக்கு அல்லாஹு செய்வான் அப்படிங்கிற நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யுரீது அதாஹா, அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒருவர் கடன் வாங்கினால் அத்தல்லாஹு அன்ஹு, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த கடனை அவருக்கு நிறைவேற்றுவதற்குண்டான வழிகளை அல்லாஹ் திறந்து வைப்பான்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து சொன்னாங்க, வமன் அகத யுரீது, இன்னொருவர் கடன் வாங்குவதற்காக வேண்டி நினைத்து இவரிடம் கடன் பெற வேண்டும், இத்லாஃபஹா, அதை திருப்பி கொடுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல அவர் வாங்குறார். ரெண்டு விதமா மனிதர்கள் இருப்பாங்களா இல்லையா? அப்ப திருப்பி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்திலே வாங்கக்கூடியவர் அதை அழிக்க வேண்டும், அதை நாசமாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வாங்குபவருக்கு அத்ஃபஅஹுல்லாஹு, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த மனிதனையும் அந்த மனிதனுடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் அழித்து விடுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையான எச்சரிக்கை ஒன்றை நமக்கு விதிக்கின்றார்கள். பொதுவாகவே நம்ம எப்பொழுது அல்லாஹ்விடத்தில் துவா செய்தாலும் சரி, கடன் இல்லாத மரணத்தை கொடு ரஹ்மானே என்பதாக அந்த துவால ஒரு பாயிண்ட் சேர்த்துக்கணும். கடன் இல்லாத மரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு வாழ்ந்த காலத்திலே எத்தனை ஜனாசாக்கள் பள்ளிக்கு வந்தாலும் சரி, அவர்கள் கேட்கக்கூடிய பல்வேறு கேள்விகள்ல மிக முக்கியமான ஒரு கேள்வி, இவர் கடனாளியான்னு கேட்பாங்க.
இந்த மரணித்து ஜனாசாவாக வைக்கப்பட்ட இந்த மையத் கடனாளியான்னு கேட்பாங்க. இல்லை, இவற்றை எந்த கடனும் இல்லை அப்படின்னு சொன்னதற்கு பிறகுதான் ஜனாசா தொழுகை வைக்கவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. இல்லைன்னா நீங்க உங்களில் யாராவது ஜனாசா தொழுகை வச்சுக்கிறீங்க அப்படின்னு போயிடுவாங்க. சரி, அப்படியே கடனாளியாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து சஹாபாக்களுக்கு மத்தியிலேயும் அவர்களுடைய உறவினர்களுக்கு மத்தியிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மையத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு அறிவிப்பு ஒன்று செய்வாங்க. இன்னைக்கு நம்ம ஜனாசாவை வச்ச பின்னாடி அவங்க உறவினர்கள் அறிவிப்பு செய்வாங்களா இல்லையா? என் தகப்பனார் ஏதாவது உங்களுக்கு மன ரீதியா, சொல் ரீதியா, கரம் ரீதியா ஏதாவது செஞ்சுதான் மன்னிச்சிருங்க, கொடுக்கல் வாங்கல் இருந்தா அதற்கு நாங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு அறிவிப்பு பண்றாங்களா இல்லையா? அந்த அறிவிப்பு சுன்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்து. அப்ப என்ன செய்வாங்க, அந்த மையத்திற்கு உதவி புரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு அறிவிப்பு செய்வாங்க. இவருடைய கடனை அடைப்பதற்கு யாராவது பொறுப்பெடுத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்பாங்க. நிறைய சஹாபாக்கள் அப்படி பொறுப்பெடுத்து எடுத்தாங்க, எடுத்து அந்த கடனை வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க. அப்படி ரெண்டுக்குமே ஒத்து வராத ஒரு சூழ்நிலை வந்துட்டா நீங்கள யாராவது ஒருத்தவங்க தொழுவ வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு விட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுவ வைக்க மாட்டாங்க. அப்ப அந்த அளவிற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த குடுக்கல் வாங்கல், கடன் பெறுதல், கடன் கொடுக்குதல் என்பதை நம்ம ஹதீஸின் வழியாக நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கொடுக்கல் வாங்கல்ல மிக முக்கியமான இந்த கடன் விஷயத்துல கடனை வாங்கிட்டு வந்து நீங்க கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த விஷயத்துல வந்து நீங்க வந்து மறுமையில மாட்டிக்கிருவீங்க. எங்க மாட்டிக்கிருவீங்க? மறுமையில மாட்டிக்கிருவீங்க. அல்லாஹ் இந்த விஷயத்துல அல்லாஹ் சும்மாவே விட மாட்டான். என்ன விட மாட்டான்? சும்மா விட மாட்டான். அதுக்கு பரிகாரமாக அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா, கடன் வாங்கின ஒருத்தவரையும் கூப்பிடுவான், கடன் கொடுத்தவரையும் அல்லாஹ் கூப்பிடுவான். ஏன் கடன் வாங்கி விட்டு கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கேட்பான். அவர்கிட்ட அங்க பதில் இருக்காது. அப்ப உடனே அவரிடத்துல கடன் கொடுத்தார் அல்லவா, அவரிடத்துல இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் எடுத்து அவருடைய தலையிலே அல்லாஹ் போடுவான். போட்ட பின்னாடியும் பேலன்ஸ் கடன் இருக்கு அப்படின்னா, அந்த அளவுக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா, கடன் வாங்கியவருடைய நன்மைகளை எல்லாம் எடுத்து அல்லாஹ் இவற்றை கொடுத்துருவான். இவருடைய பாவங்களை எடுத்து அங்க கொடுத்துட்டு மேலும் மிச்சம் இருக்கின்ற பொழுது அவருடைய நன்மைகளை எடுத்து அல்லாஹ் இவற்றை கொடுப்பான். இது எவ்வளவு பெரிய சோதனை, சுபஹானல்லாஹ். நினைச்சு பாருங்க, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில தொழுது தொழுகையெல்லாம் போச்சு, கொடுத்த தான தர்மம்லாம் போச்சு, நோற்ற நோம்புகள் எல்லாம் போச்சு, எவ்வளவோ அமல்கள் செஞ்சிருப்போம், அத்துணை அமல்களையும் சேகரித்து வைத்திருப்போம் சுவனம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அத்துணை நன்மைகளையும் நம்ம வாங்கின கடனின் மூலியமாக அதை திருப்பி கொடுக்காததின் மூலியமாக அது எல்லாமே பாழாகி போய்விடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க. ரெண்டாவது, இப்படி மோசடி செய்பவர்களை அடையாளம் காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் நாளை மறுமையில என்ன செய்வான் அப்படின்னா, அந்த மனிதனுடைய பின்புறத்து பித்தட்டு பின்புறத்துல ஒரு கொடி ஒன்றை அல்லாஹ் நட்டுவானா.
எவ்வளவு பெரிய அசிங்கம் இது, எவ்வளவு பெரிய அசிங்கம். அவருடைய பித்தட்டில் ஒரு கொடியை நட்டிவிட்டு இவர்களெல்லாம் உலகத்திலே கடன் வாங்கி மோசடி செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள் என்பதாக அடையாளம் காட்டுவதற்காக வேண்டி மனிதனுடைய பித்தட்டிலே அந்த கொடி நட்டப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது விஷயத்துக்கு சொல்லித் தர்றாங்க. இப்ப இது எவ்வளவு பெரிய கேவலம், எல்லா மக்களும் இப்படி பார்ப்பாங்களா இல்லையா? இது ஒன்று. மூன்றாவது, இதற்குண்டான சொல்யூஷனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தரும் பொழுது, கடன் வாங்கி நம்மளுடைய குடும்பத்துல யாராவது மரணம் அடைஞ்சிட்டா அந்த கடனை அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய மனைவி மக்கள் யாராவது அதை நிறைவேற்றிருங்க அப்படிங்கிறாங்க. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி நிறைவேற்றி விட்டால் அந்த பொறுப்பிலிருந்து அவர் சுத்தமாகி விடுவார், நீங்கி விடுவார் என்ற விஷயத்தை நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லித் தர்றாங்க. அடுத்ததாக மிக முக்கியமான ஒன்று, ஒரு அழகான ஒரு கவிஞர் அழகா ஒரு விஷயத்தை எழுதியிருந்தார். ஒரு புக்கில் அழகா ஒரு விஷயத்தை எழுதியிருந்தாரு. உங்களை ஒருத்தர் ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருக்காரா, அவர் கேட்கிறார், ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் உங்க பின்னாடியே வர்றாரு, உங்களை தொல்லை பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னா அவர் விஷயத்துல நீங்க ரெண்டு முறையை கடைபிடிங்க அப்படிங்கிறார். என்ன ரெண்டு முறை? ஒண்ணு, உங்களையே சுத்தி சுத்தி வர்றவர் ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கவர்கிட்ட நீங்க கொஞ்சோண்டு கடன் கேளுங்க அப்படிங்கிறார். என்ன கேட்கிறாரு? கொஞ்சம் கடன் கொடுப்பா, ஒரு 10,000 ரூபான்னு கேளுங்க, அடுத்து உங்களை சுத்தி அவன் வரமாட்டான் அப்படிங்கிறார். இல்லையா, அப்படியே இல்லை என்றால் நீங்க அவருக்கு கடன் கொடுங்க. ஒண்ணு அவர்கிட்ட நீங்க கடன் கேளுங்க, இல்லை நீங்க அவர்கிட்ட கடன் கொடுங்க, அவருடைய தொல்லையே அடுத்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறார். அப்ப எந்த அளவுக்கு அவர் மனிதர்களுடைய நிலைமைகளை புரிந்து அந்த கட்டுரையை வகுத்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எல்லா விஷயம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்ல குறைகள் இருந்தா அல்லாஹ் மன்னிச்சிருவான். எனக்கு தொழுகலையா, சரி எதையாவது ஒண்ணு வச்சு அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லது எனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்ல ஏதாவது குறைபாடுகள் இருக்கா, அல்லாஹ்வுடைய விஷயத்துல மன்னிச்சிருவான். மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஏதாவது நம்ம குறைபாடு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மனிதன் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாகவே சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற துர்குணங்களிலிருந்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம்ம சமூகத்தையும் குடும்பத்தையும் பாதுகாத்தால் புரிவானாக. கடைசி வரைக்கும் கொடுக்கும் கரங்களாக அல்லாஹ் நம்முடைய கரங்களை மாற்றுவானாக. வாங்கும் கரத்தை விட்டும் அல்லாஹ் நம் கரத்தை பாதுகாத்தால் புரிவானாக. எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவதோடு கடனில்லாத மரணத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.